வணக்கம். இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடக அரசு வந்து மாதவிடாய் விடுப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். கர்நாடக அரசு பெண் ஊழியர்களுக்கு ஆண்டிற்கு பன்னிரெண்டு நாட்கள், அதாவது மாதம் ஒரு நாள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு வழங்கும் திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் இந்தியாவில் முதல் முதல்ல அறிவிக்கப்பட்ட திட்டமா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்துருக்காங்க. அதே மாதிரி வந்து கேரளாவில் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் இந்த ஆண்டு ஒடிசாவிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் கொண்டு வந்த இந்த மூன்று மாநிலங்களையும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தக்கூடிய வகையில் இருந்துச்சு. ஆனால் தற்சமயம் கர்நாடக அரசு கொண்டு வந்த இந்த மாதவிடாய் விடுப்பு அறிவிப்பு அப்படிங்கிறது அரசு மற்றும் தனியார் ஊழியர்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்போ கர்நாடக அரசு இந்த திட்டம் கொண்டு வந்தனால இந்தியாவின் முதல் மாநிலம் அரசு மற்றும் தனியார் ஊழியர்களுக்கு பொருந்தக்கூடிய மாதவிடாய் விடுப்பு அறிவிப்பு அப்படிங்கிறது கர்நாடக மாநிலம் தான் பெயர் பெற்றிருக்கு. ஓகே, இதனால இந்த முடிவுனால பெண்களோட உரிமைகளை வலுப்படுத்தவும் மற்றும் பணிச்சூழலில் இருக்கக்கூடிய பாலின சமத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த திட்டம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம வந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். எந்த மாநிலம் அனைத்து பெண் ஊழியர்களுக்கும் அரசு, அதாவது அரசு மற்றும் தனியார் ஊழியர்களுக்கு வந்து மாதவிடாய் விடுப்பு அறிவித்தது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம படிச்சிட்டோம், கர்நாடகா. அடுத்தது, ஆண்டுக்கு மொத்தம் எத்தனை நாள் மாதவிடாய் விடுப்பு வழங்கப்படுகிறது கர்நாடக மாநிலத்தில்? ஸோ வந்து பன்னிரெண்டு நாட்கள். மாதத்திற்கு அப்படின்னு கேட்டால் ஒரு நாட்கள். கேரள மாநிலம் எந்த ஆண்டில் மாதவிடாய் விடுப்பு அறிவித்தது? கேரள மாநிலம் எந்த ஆண்டு அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் நீங்கள் பண்ணுங்க. Thank you.